கம கமன்னு வாசனையான முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குளிர்காலத்தில் தான் நிறைய இந்த முள்ளங்கி கிடைக்கும். அவ்வளோ சத்துக்கள் இந்த முள்ளங்கியில் இருக்குது. இந்த முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் நான் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா சால்ட்டு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிட்டால் சீக்கிரம் வெங்காயம் தக்காளி வதங்கிடும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், சால்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நான் 2 தக்காளி நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். இப்போ காய்கறிகளை நம்ம சேர்த்துக்கலாம். நான் முள்ளங்கி சேர்த்துருக்கேன். எப்போ காய்கறி சாம்பார் செஞ்சாலுமே ஒரு கேரட் சேர்த்தோன்னா டேஸ்ட்டு ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி வந்துடும். அதனால் ஒரு கேரட்டு நான் சேர்த்துருக்கேன். 2 முள்ளங்கி ஒரு கேரட்டு நான் சேர்த்துருக்கேன். இந்த காயை வெங்காயம் தக்காளியோடு நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுட்ரு. நான் ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது சின்ன டீஸ்பூன் தான், உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். அந்த காய் முழுகிற அளவுக்கு அந்த லெவல் வச்சு கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு ஊற்ற போகிறோம்ல, அதனால் காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ காய் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம கடைஞ்சி வச்சுருந்த பருப்பை ஊற்றிக்கலாம். சாம்பார் வைக்கும் பொழுது 50 கிராம் துவரம் பருப்புன்னா 50 கிராம் பைத்தம் பருப்பு, இது போல் செஞ்சோன்னா ஹோட்டலில் கிடைக்கிற சாம்பார் சுவை நமக்கு அப்படியே கிடைக்கும். புளி கரைச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை நான் கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். புளி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். சாதத்தோடு சேர்த்து சாப்பிடலாம். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஒரு காயாக இருந்தாலுமே அந்தந்த சீசனில் விலை கம்மியாகவும் இருக்கும், நம்ம நிறையவும் சாப்பிட்லாம். அதனால் எந்த காயுமே ஒதுக்காமல் எல்லா காயிலுமே எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கு. அதனால் நம்மளுக்கு எந்த காய் அந்தந்த சீசனில் கிடைக்குதோ வாங்கி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அவ்வளோதான், சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.